அனைவருக்கும் என்னோட இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, solve the problems that exist in e-commerce applications. E-commerce அப்படிங்கிறது நம்ம எலக்ட்ரிக்கலும் சொல்லலாம், எலக்ட்ரானிக்ஸும் சொல்லலாம். அதில் இந்த தலைப்பில் அதுவும் தற்சமயம் இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் வலுவாக நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஏன் இந்த காணொலி போடுறேன்னா, இது ஏற்கனவே எடுத்து வச்ச ஆய்வு சோதனை தான். ஆனால் ஒரு என்னென்னா, எனக்கு டேட்டா பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை சிக்கல் வந்ததுனால, அது கையில் காசு இல்லாதனால ரீசார்ஜ் பண்ண முடியல, டேட்டா பேலன்ஸ் எடுத்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போ கரெக்டாக ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோவை, இந்த காணொலியை நான் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அந்த ஒரு காணொலியில் என்ன ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னென்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற கேபிள்ஸ், ஒயர்ஸு எல்லாத்தையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த ஒரு என்ன சொல்கிறதுன்னா பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் அது செயலிழந்து போயிடுது. செயலிழந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, அதை தூக்கி போட்டு நம்ம அது ஒரு எலக்ட்ரானிக் வேஸ்ட்டாவோ இல்லை எலக்ட்ரிக்கல் வேஸ்ட்டாவோ நம்ம அதை உருவாக்கி மறுபடியும் அந்த பொருள் பல நிலைகளை தாண்டி அது மறுசுழற்சிக்கு போகிறது பெரிய சிக்கலாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸை நம்ம எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ நான் இந்த ஒரு டேட்டா கேபிள்னு சொல்லக்கூடிய இந்த ஒயரை ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் வச்சுருக்கிறேன். இது வாங்கி அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒயரை ஏன் என்கிட்ட இருந்து இன்னும் இது சேதமாகி இல்லை இதனுடைய வாழ்க்கை முடிஞ்சு என்னை விட்டு இன்னும் போகலை அப்படின்னு சொல்லி இந்த சிலர் கே கேள்வி கேட்டாங்க. ஏன்னா என்கிட்ட இந்த எலக்ட்ரானிக்ஸு இதனுடைய சார்ஜரு, அப்புறம் இன்னும் சில ஒயர்ஸ்னுடைய இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு வருது. அது என்னுடைய த தரப்பில் அது நான் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாறு வருஷமாக அதை ஆய்வுக்கு என்னுடைய தரப்புலேயே நான் ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தேன். என்னென்னா, நம்ம டிரான்ஸ்மிஷன்ஸ் லைன்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சிங்கிள் ஃபேஸ் சப்ளைக்கான ஒரு ஒயர்ஸாக இருக்கட்டும், அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த இன்சுலேஷன் அதில் மேலே போட்டிருப்பாங்க. அதுவும் டேமேஜ் ஆகி அந்த ஒயர் அந்த ஒயர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறது, தமிழில் அதுக்கான வார்த்தைகள் எனக்கு சரியாக தெரில, அதுவே நான் ஒயர்னே வந்து சொல்லிடுறேன். அதனால் அந்த ஒயரை நம்ம எப்படி ஒரு நீண்ட காலத்துக்கு அதனுடைய வாழ்க்கையை நீட்டிக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு எளிமையான முறை ஒன்றும் இல்லை. இந்த ஒயர் நான் ப சார்ஜரில் பயன்படுத்துகிறத நான் என்ன பண்ணுவேன்னா, இதை கழட்டிடுவேன், இதை எடுத்துடுவேன். இதுக்கு பதிலாக இன்னொரு ஒயர், அதாவது ஒன்றுக்கு ரெண்டு ஒயர் கேபிளாக வாங்கி வச்சுருவேன். ஒன்றுக்கு ரெண்டு கேபிளாக வாங்கி வச்சுட்டு இது ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் உழைக்கும் போது இதை நான் என்ன பண்ணிடுவேன்னா எடுத்துருவேன். எடுத்து தனியாக சும்மா வச்சுருவேன். சும்மா வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, அந்த இன்னொன்று ரெண்டாவதாக இருக்கிற ஒயரை நான் எடுத்து மாட்டிடுவேன். ரெண்டாவதாக இருக்கிற எடுத்த ஒயரை எடுத்து மாட்டினதுக்கப்புறம் என்னன்னா, அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் உழைக்கும், வேலை செய்யும். அது ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் என்ன பண்ணுவேன், இந்த திரும்ப மா மா முன்னே பயன்படுத்த ஒயரை எடுத்து மாட்டிக்குவேன். இப்படி என்ன பண்ணுவேன்னா, ரெண்டையும் மாற்றி மாற்றி நான் மாட்டும் போது என்ன ஆகும்னா, அதாவது இந்த ஒரு பேக் இஎம்எஃப்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஒரு ம மின்னழுத்தத்தினால நம்ம ஒயர் தான் பெரிய அளவில் பாதிப்பாகுது. அதனுடைய கடத்தும் திறனை செய்ய இழந்து என்ன ஆகுதுன்னா, அது ஒரு ரெ இன்சுலேட்டர் மாதிரி ஆயிடுது, இல்லைன்னா ஒரு ரெசிஸ்டர் மாதிரி ஆயிடுது. இதனால் என்ன நமக்கு பிரச்சனைனா, இது நம்ம மக்களாகிய பொதுமக்களாகிய நம்ம பயன்படுத்துறது எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. ஆனால் பெரிய அளவில் என்ன சொல்கிறது, உயர் மின் மின்னழுத்த கோபுரங்கள், அப்புறம் உயர் மின்னழுத்த அந்த டிரான்ஸ்மிஷன்ஸ் லைன்ஸ்னு சொல்லக்கூடிய நீண்ட தொ- தொலைவுக்கு அந்த பவரை க மின் அதாவது மின்னோட்ட மின்னழுத்தத்தை கடத்தி கொண்டு போய் சேர்க்குற அந்த ஒயருங்கிறது அதை பார்த்துட்டோன்னா பெரும்பாலும் அந்த ஒரு அலுமினியம் இதாக இருக்கும், அதெல்லாம் அல்லது காப்பராக இருக்கும். அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தொடர்ந்து அது செயலிழந்து அது மடிகிற வரைக்கும் நம்ம அது ஒரு நாலஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கேபிள் அது முழுக்க அது வேலை செஞ்சு அது செயலிழந்து போகிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு நம்ம பொதுமக்கள் போகிற வழி, மழை பெஞ்சு தண்ணி தேங்குற இடம், அது இதுன்னு ஏகப்பட்ட இடங்கள்ல அந்த ஒரே ஒயரை பயன்படுத்துறதுனால அது சி கா மழை, வெயில், குளிர், பனி எல்லாத்தையும் கடந்து ஒரு கால ஒரு கா காலகட்டத்துக்கு மேலே அது அதுவே அந்த ஒயரை ஒரு ஒரு ஒயராக இருக்கிறது கட்டாகி என்ன ஆகும்னா தண்ணியில் விழுந்துடும், இல்லை யார் மேலேயாவது விழுந்துடும். அப்போ என்ன ஆகும், அது ஷாக் அடி ஷாக் அடித்து அந்த மாடு, ஆடு மாடு இல்லை மனுஷங்க யா- யாரையாவது ஒருத்தரை ப காவு வாங்கிரும், இல்லைன்னா பழி வாங்கிரும். இதை நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஒரு ஒயரு ஒரு குறிப்பு உதா உதாரணத்துக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் வருது அது அப்படின்னு சொல்லி வாங்கி போகிறாங்க அப்படின்னா, அந்த ஒரு நாலஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று வருடங்கள்லையோ அல்லது நான்கு வருடங்களையோ அதை நீங்கள் கழட்டிருங்க, அதை எடுத்துருங்க. மறுபடியும் இன்னொரு புது ஒயரும் அதை அங்கே மாட்டுங்க. மாட்டிட்டு அது ஒரு மூணு வருஷத்துக்கு ஓட விடுங்க. அந்த மூணு வருஷம் ஓடுற வரைக்கும் அந்த கழட்டி கழட்டி வச்ச ஒயரை சும்மா வைங்க. ஏன்னா சும்மா வைக்கும்போது என்ன ஆகும்னா, அது இயற்கையாகவே என்ன ஆகும்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த உஷ்ண ஆற்றலை வெளியே தள்ளிட்டு அது ஒரு அதனுடைய சாதாரண நிலைக்கு வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம அதுக்கு செலவு பண்ணி போகணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த ஒரு ரெண்டு ஒயர் வாங்கியாச்சு, ரெண்டு அந்த மின்கம்பிகளை வாங்கியாச்சு. அந்த மின்கம்பிகளை நம்ம மாற்றி மாற்றி பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, இது ஒரு ஆறு வருஷம், அது ஒரு ஆறு வருஷம், கூடுதலாக பார்த்துட்டோம்னா பன்னெண்டு வருஷம். இந்த பன்னெண்டு வருஷத்தில் நீங்கள் மூணு தடவை அந்த மின்கம்பியை மாற்றுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு முறை நீங்கள் வாங்கிட்டு அதை மாற்றி மாற்றி நீங்கள் பொருத்தி பயன்படுத்தணும்னா என்ன ஆகும்னா, கண்டிப்பாக நமக்கு செலவுகள் இந்த மின்துறையில் பயன்படுத்துகிற மின்கம்பிகளினுடைய செலவுகள் நமக்கு குறையும். நமக்கே தெரியும், அலுமினியம் அந்த ஜம்பர் அடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிற அலுமினியம் ஒயரே வந்து எவ்வளவோ விலை அதிகமாக போகுது. இன்றைக்கி கிலோ நூறுரூவா மேலே போகுது அலுமினியம். அதை நம்ம பயன்படுத்துகிறது ஒரு பக்கம். இன்னொன்று காப்பரு, காப்பரை நம்ம பயன்படுத்துறது அது முந்நூறு நானூறுரூவா மேலே போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நுட்பங்களை நம்ம பயன்படுத்துறது மூலமாக அதனுடைய ஆயுட்காலமும் நீண்டு வரும், நமக்கு செலவுகள் குறையும், இன்னொன்று விபத்துகள் குறைக்கப்படும். அதுவாக திடீர்னு நான் ஏற்கனவே இந்த விரலை வச்சு சொல்லி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு நிலையிலேருந்து துண்டிக்க துண்டிப்பாகி தண்ணியில் இல்லைன்னா எங்கேயாவது ஒரு காஞ்சி போன புற்கள் மேலே விழுந்து தீ விபத்து ஏற்பட்டு அப்புறம் அது ஒரு பெரிய காட்டு தீ மாதிரியான ஒரு விஷயமோ இல்லைன்னா வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தீ விபத்து ஏற்படுறதுக்கு காரணமாகவோ இரு இருந்தது இருக்கிறது கூட நம்ம இதை நம்ம த தடுக்கலாம். இப்படி தடுக்கிறது மூலமாக என்ன ஆகும்னா, நமக்கு பெரிய அளவில் பொருள் சேதம், செலவுகள் மிச்சப்படுத்தப்படும், உயிர் சேதமும் பாதுகாக்கப்படும்னு இந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். என்னோட இந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்காவது ஏற்பட்டிருந்ததுன்னா கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த காணொலியை யார் யாரெல்லாம் பார்த்தா என்ன பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக தான் இருக்கும், இது வீணாலாம் போகாது அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களோட உங்களுக்கு அடுத்த சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.